அழத் தெரிந்தவனல்ல, கண்ணீரை மறைத்து வைக்கத் தெரிந்தவர். அன்பில்லாதவரல்ல, அன்பை மனதில் வைத்து சொல்லில் வைக்கத் தெரியாதவர். பணம் தேடுபவரல்ல, தன் குடும்பத்தின் தேவைக்காக தன்னிலை மறந்து ஓடுபவர். சிரிக்கத் தெரியாதவரல்ல, சிரிக்க மறந்து சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர். கரடு முரடானவரல்ல, நடிக்கத் தெரியாமல் கோபத்தை கொட்டிவிட்டு வருந்துபவர்தான் அப்பா. அப்பா இல்லையேல் இந்த உலகம் இருளானது. வணக்கம். 29ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது கணவனும் தந்தையும் மாமாவுமான அமரர் ஆறுமுகம் சிவராஜா அவர்களின் இறைபதமடைந்த நாளை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திருமதி சிவராஜா சுசீலா, திரு சிவராஜா சுதர்சன், திருமதி சுதர்சன் ராசுபா இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.